புதுப்படைப்பாக்கும் ஆண்டவர். இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன். ஏசாயா அறுபத்தி ஐந்து பதினேழு. எருசலேமில் அமைதியோடும் மகிழ்வோடும் வாழ்ந்த இஸ்ரேல் மக்கள் கிமு ஐநூற்றி எண்பத்தி ஆறில் பாபிலோனிய அரசரால் சிறைபிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டார்கள். பாபிலோனியர்கள் எருசலேமை முற்றுகையிட்ட போது அந்நகரை தரைமட்டமாக்கி எருசலேம் ஆலயத்தை இடித்து போட்டனர். சிறையிருப்பில் வேதனைப்பட்ட மக்கள் கடவுளின் இரக்கத்தினால் மீட்கப்பட்டு தங்கள் சொந்த இடத்திற்கு வந்தபோது தாங்கள் சுகமாய் வாழ்ந்த பட்டணம் மனிதன் வாழவே தகுதியில்லாத நிலையில் அழிக்கப்பட்டு வெறிச்சோடி அதன் மகிமையை இழந்து காணப்பட்டது. அங்கு தங்குவதற்கு இல்லங்களோ விவசாயம் செய்ய நிலங்களோ ஆண்டவரை வழிபட ஆலயமோ இல்லாது இருந்தது. இந்நிலையில் வேதனைப்பட்ட மக்களுக்கு இறைவாக்கினர் ஏசாயா கடவுள் எருசலேம் மக்களின் வாழ்வையும் பட்டணத்தையும் மாற்றுருவாக்கம் செய்வதாக வாக்குரைக்கின்றார். புதிய வானம் புதிய பூமி என இறைவாக்கினர் ஏசாயா குறிப்பிடுவது என்னவெனில், உடைக்கப்பட்ட எருசலேமை திரும்ப மாற்றுருவாக்கம் செய்வதாகும். ஏசாயா அறுபத்தைந்து பதினேழு. கடவுளின் புதிய படைப்பில் அழுகையும் கூக்குரலும் நிறைந்த மக்களின் வாழ்வு புதிதாகி களிப்பின் சத்தம் கேட்கும் வாழ்வாகும் எனவும், வீடுகளின்றி வாழுகின்றவர்கள் வீடுகளை கட்டி வாழ்வார் எனவும், தங்களின் திராட்சை தோட்டங்களின் கனிகளை புசிக்கும் வாழ்வு பெறுவர் எனவும் கூறுகின்றார். மட்டுமல்லாது எதிர்மறை எண்ணங்களை கொண்டோரெல்லாம் அதை விடுத்து வாழ்வார் என்ற உறுதி வாக்கை கூறி இத்தகைய வாழ்வே புதுப்படைப்பின் வாழ்வு எனவும் குறிப்பிடுகின்றார். கடவுளின் புதுப்படைப்பாக்கும் செயலுக்கு நம்மையும் நாம் அர்ப்பணிக்கும் போது நம்மை அவர் விரும்பும் நிலையில் புதிதாக்குவார். புதிதாக்கப்பட்டவர்கள் கடவுளின் மகிமையினை பெற்று சான்று பகிர்ந்து வாழ முடியும். ஜெபம். புதுப்படைப்பாக்கும் கடவுளே, உம் உறவிலிருந்து விலகி உடைந்து போன எம் வாழ்வை உமது அருளால் புதுப்படைப்பாக மாற்றியருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரும்.